ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் பாட்டி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க யார்கிட்டேயும் இதை பற்றி ஷேர் பண்ணவும் முடியலை. எல்லாருமே இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், இல்லை நின்னுறணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சாவித்திரி தாமரை மட்டும்தான் இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்துடணும், என்ன நடந்தாலும் சரி, யாராவது செத்து போயிட்டா கூட பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடந்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் மற்றவங்க யாருமே இந்த கல்யாணத்தில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ஏதாவது ஒன்று நடந்து இந்த கல்யாணம் நின்றுடாதா அப்படின்ட்டும் யாருமே முன் வந்து இந்த ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம், இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம், அதுக்கான ஐடியா ஏதாவது இருக்குமா அப்படின்னு யோசிக்கவே இல்லை. கருப்பாச்சும் அந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அது ஃபெயிலியர் ஆனாலும் கூட அந்த முயற்சியாவது பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. ஏன்னா நம்ம பேரனோட லைஃப் இப்படி போகுது, தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் தமிழோட வாழ்க்கை என்ன ஆகுறது, தமிழும் சேதுவும் தானே வாழணும் ஒன்றா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு பேசாமல் அவங்க ஸ்டோர் ரூமில் இருக்கிற ஒரு பூச்சி மருந்தை எடுத்து குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு மயங்கி வாயிலெல்லாம் நுர வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு ஓடுறாரு சேது. அதுக்கப்புறம் தான் ராசாங்கத்துக்கு தெரிஞ்சு அவங்களும் போகிறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்த வேறு வழி தெரியல, நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டைரெக்டாக ராசாங்கத்துக்கிட்டே சொல்கிறாங்க. இல்லாட்டினா இந்த கல்யாணம் தள்ளியாவது போடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ ராசாங்கம் இன்னும் ஒரு வாரம் கழித்து இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.